சிவாய நம திருச்சிற்றம்பலம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் வட்டம் மேட்டுக்குப்பம் கிராமத்துல செங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவில் சிதைஞ்சிருக்கிறதா கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு ஒரு தகவல் கொடுத்திருந்தாங்க. நேர்ல போய் பார்த்தப்பதான் ஆச்சரியம் காத்திருந்தது. செங்கலால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் பிற்காலத்தை சேர்ந்ததாகவும் அந்த கோவில்ல இருந்த பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த செல்வ வளத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய தவ்வை சிற்பமும் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி போரில் இறந்துபட்ட வீரருக்கு எடுக்கப்பட்ட நடுகல்லும் அதனைத் தொடர்ந்து ஒரு இரண்டு காதுகளும் உடைந்த நந்தியம் பெருமான் ஈஸ்வரர் பெருமானும் அங்க உடைந்த நிலையில இருந்தாங்க. இதை வச்சு பார்க்குறப்ப இந்த ஊர்ல கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ஒரு பெரிய ஆலயம் இருந்து சிதைவுபட்டு இன்னைக்கு இப்படி நிற்குதுன்றதை நாம உறுதிபட சொல்ல முடியும். சிவலிங்கத்தை மெல்ல பிரிச்சு எடுத்தப்பதான் அந்த சிவலிங்கத்தின் கீழே கல்வெட்டோடு கல் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதை படியெடுத்தப்பதான் இந்த கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட நிலதானம் பற்றின விவரம் அதுல குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கோவிலில் இருந்த சுவாமிக்கு திருப்பரமேஸ்வரமுடைய நாயனார் கோவில் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. ஊர் மக்கள் ஒப்புதலோட இடிஞ்சிருந்த சுவர்களை உடனே அப்புறப்படுத்தினோம். அந்த இடம் முழுசுமே சுத்தம் செஞ்சு உடனடியாக ஜல்லி, மண், செங்கல் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. உடனுக்குடனே பீடம் அமைக்கக்கூடிய பணியும் தொடங்கினது. அந்த ஊர்ல சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்திருந்து வேலை செஞ்சதான் ஆச்சரியத்தக்க வகையில் இருந்தது. சேதமடைஞ்சிருந்த நந்திக்கு பதிலாக புதிதாக நந்தி வரவழைக்கப்பட்டு பீடங்களில் திருமேனிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஐயனார் கோவில் குளத்திலிருந்து சுவாமிக்கு முதல் அபிஷேகம் செய்ய தீர்த்தம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. தமிழ் முறைப்படி வேள்வி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பதினெட்டு வகை அபிஷேகம் செய்யப்பட்டது. நள்ளிரவு கடந்து மணி இரண்டரை ஆன போதும் கூட மக்கள் ஆர்வத்தோட சிவ வழிபாட்டிற்கான புத்தகங்களை படிக்கவும் அதனைத் தொடர்ந்து கும்மி தட்டி ஆடி பாடி கொண்டாடிட்டாங்க.
பிறந்த அருவினை உடைய பிறப்பு இதோடு போகட்டும். இனி
நம் முன்னோர்கள் வழிபட்ட தவ்வை சிற்பம், வீரருக்கு எடுக்கப்பட்ட நடுகள் எல்லாத்தையுமே பத்திரமா அந்த கோவில்ல முன்பக்கத்திலே நாம வச்சுட்டோம்.
சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில் நீங்களும் இணைஞ்சிக்க விரும்பினா பிளே ஸ்டோரில் அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் நூறு ரூபாய் மட்டும் செலுத்துங்க. நூறு ரூபாயில் நூறு சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம்.
அடுத்த சில தினங்கள்லேயே சுவாமிக்கு அழகான ஒரு மேற்கூரை அமைச்சு ஊர் பொதுமக்கள் கையில வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.